ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, மேலும் நமது ராசிக்கு என்னென்ன நற்பலன்கள் இன்னைக்கு காத்திருக்கு அப்படின்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை தான் இந்த வீடியோவில் நம்ம தொகுத்து வழங்கியிருக்கிறோம். ஸோ இந்த வீடியோ முழுமையாக பார்த்து முழு பலன்களையும் தெரிந்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன். மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. அப்பதான் புது வீடியோக்களும் உங்க மொபைல் தேடி தினசரி வந்து வந்துகிட்டே இருக்குங்க. நமது ராசி பலன்களை மிஸ் பண்ணாமல் உங்களால் பார்க்க முடியும். இன்றைய தின செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதிங்க, செவ்வாய்க்கிழமை. தமிழ்ல குரோதி வருடம் சித்திரை மாதம் பதினேழாம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளமாற மனமாற தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது தனுசு ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ராசி அதிபதி குரு ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கிறாருங்க. மேலும் அவர் ராசியை பார்த்து கொண்டுள்ளார். குருவும் செவ்வாயும் பரிவர்த்தனை பெற்றுள்ள ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இப்பொழுது அமைந்துள்ளதுங்க. இரண்டாம் இடத்துல தனஸ்தானத்துல சந்திர பகவான் இருப்பது நல்ல யோகமான ஒரு அமைப்பாக கருதப்படுதுங்க. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது தனுசு ராசி அன்பர்களுக்கு கொஞ்சம் காலையில க சலசலப்பான சூழ்நிலை இருந்தாலும் உங்களுக்கு கலகலப்பான சூழ்நிலைகள் மாலை நேரத்தில் அமையக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். மிகச்சிறப்பான ஒரு நாள் இன்றைய தினம். நாளுடைய ஆரம்பத்தை நினைச்சு நீங்க கவலைப்பட தேவையில்லைங்க. நீங்கள் பக்குவமாக இன்றைய தினம் நடந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு அற்புதமான ஒரு நல்ல உணர்வுகள் இன்றைய தினம் உங்களுக்கு சிறப்பான வகையில் உங்களுக்கு ஏற்பட்டு இன்றைய தினம் உங்களது காரியங்கள் வெற்றிகளை பெறுவதற்கு அது உறுதுணையாக இருக்குங்க. இன்றைய தினம் சிறந்த ஒரு நாளுக்கு முக்கியமான சில காரியங்கள் எல்லாம் முடிக்கணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க தாராளமாக முயற்சி செய்யுங்கள். இன்றைய தினம் எல்லா விதமான காரியங்களும் உங்களால் வந்து முடிக்க முடியும். ஸோ இன்னைக்கு ரொம்ப சூப்பரான ஒரு நாளாக அமையிறதுனால இன்றைய நாள் எல்லா காரியத்தையும் முடிக்க முயற்சிகள் மேற்கொள்ளுங்கள். எந்த காரியத்தையும் தள்ளி போட வேண்டாங்க. இன்றைய தினம் செய்வது உங்களுக்கு சால சிறந்ததாக அமையும். இன்றைய தினம் பழைய கரைந்து போன செலவாயிட்ட சில சேமிப்புகளை இன்னைக்கு ஈடுகட்டக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. அதனால சந்தோஷம் அதிகரிக்கும். இருந்தாலும் மெடிக்கல் சம்பந்தமான மருத்துவ செலவுகள் சிலவற்றை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. அதனால செலவுகளை வந்து நீங்க பார்த்து கண்ட்ரோலா வச்சுக்கிறது ரொம்ப முக்கியம். இன்றைய தினம் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட யார்கிட்டயாவது நீங்க சில பொறுப்புகளை ஒப்படைச்சிருக்கீங்க அப்படின்னா அந்த பொறுப்புகள்லாம் திரும்ப உங்ககிட்டே வரக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அதனால கொஞ்சம் உங்களுக்கு டென்ஷன் ஆகலாம். இருந்தாலும் வந்து உங்க பணிகளை நீங்களே முடிக்கிறதுக்கு முயற்சி மேற்கொண்டால் இன்னும் நல்ல அழகான வெற்றிகளை நீங்க பெற முடியுங்க. ஏன்னா இன்றைய தினம் சிறப்பான வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். அமைதியான குடும்ப வாழ்க்கை இந்த தினம் காத்திருக்குங்க. உங்களுக்கு பண வரவுகள் வந்து சேரும். பொருளாதார உயர்வு ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. கொடுக்க வேண்டிய கடன்கள் எல்லாம் கொடுத்து முடிப்பீங்க. உங்களுக்கு வர வேண்டிய பழைய பாக்கிகளும் இப்பொழுது வசூலாகி உங்களது கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமான பிரச்சனைகளும் தீரக்கூடிய ஒரு சீரான ஒரு நாளாக பணப்புழக்கம் அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க.
ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்கும். ஆரோக்கியத்தில் எந்த பிரச்சனையும் வராதுங்க. சின்ன சின்ன மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் வந்தாலும் அதெல்லாம் வந்து பெரிய அளவில் பாதிக்காது உங்களை. இன்றைய தினம் கனிவாக பேசுவீங்க. உங்க பேச்சு திறமையின் மூலமாக உங்களுக்கு நல்ல காரிய அனுகூலங்கள் கண்டிப்பாக ஏற்படும். எனவே எந்த காரியத்தை நீங்க முடிக்கணும்னு ஆசைப்பட்டாலும் சரி, அல்லது எந்த விதமான நல்ல ஒரு சூழலை உருவாக்கணும்னு ஆசைப்பட்டாலும் சரி, உங்க பேச்சு திறமையை பயன்படுத்துங்கள். நல்ல பெனிஃபிட் கண்டிப்பாக இன்னைக்கு உங்களுக்கு எஃபெக்டிவாக கிடைக்குங்க. பயணங்களை தவிர்க்க வேண்டாங்க. ஏன்னா டிராவல் பண்றது மூலமாக உங்களுக்கு சாதகமான நல்ல வாய்ப்புகள் இன்னைக்கு அமையக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. எந்த அளவுக்கு உங்க டேலண்ட்டை காட்டுறீங்களோ அந்த அளவுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு வெற்றிகள் உண்டுங்க. ஏன்னா உங்க திறமைகளை வெளிப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இன்னைக்கு வந்து சேரும். உத்தியோகத்திலும் சரி, உங்க வியாபாரத்திலும் சரி, உங்க திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்த நீங்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். ஏன்னா கிடைக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இன்னைக்கு பெட்டரா இருக்குங்க. சூப்பரான நல்ல வாய்ப்புகள் உருவாகும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குடும்ப அமைதி பெறுங்க. குடும்பத்துல இருக்கக்கூடிய அமைதியான சூழல் உங்களுக்கு அதிகமான ஆனந்தத்தை ஏற்படுத்தி தரும். இன்றைய தினம் தடைப்பட்ட பண வரவுகள்லாம் கை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. ஆனால் செலவுகளை மட்டும் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. ரொம்ப நாளாக முயற்சி செய்து வராத தடைப்பட்டு இருந்த சில பண வரவுகள் இன்னைக்கு வரும். இன்றைய தினம் சொந்த பந்தங்கள் வழியில உங்களுக்கு மதிப்பு கூடக்கூடிய ஒரு கெத்தான ஒரு நாளாக அமைப்பெறுவீங்க. உறவினர்கள் கூட பேசும்போதும் பழகும் போதும் நீங்க கொஞ்சம் அனுசரித்து போறது உங்களுக்கு நல்லதுங்க. இன்னும் நல்ல மதிப்பு கூடக்கூடிய நல்ல தருணங்களை உருவாக்கி கொள்ள முடியுங்க. எனவே சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம் கொஞ்சம் அனுசரித்து போறது இன்னும் பெட்டரான ஆப்ஷனாக அமையும் நண்பர்களே. உங்களுக்கு எந்தெந்த விஷயங்கள் வந்து நல்ல ஒரு இனிமையான ஃபீலிங் தருதோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இன்னைக்கு நீங்க செய்து இன்றைய தினத்தை வந்து நீங்க சிறப்பாக அனுபவிக்க முடியும். இன்றைய தினம் உங்க கோபத்தை கண்ட்ரோல் வச்சுக்கிறது ரொம்ப முக்கியங்க. இன்றைய தினம் ஆஃபீஸ்லேயே ஆகட்டும் உங்க குடும்ப உறுப்பினர்களாகட்டும் நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையாக நடந்துக்கணுங்க. கோபத்தை கண்ட்ரோலாக வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலரானவர் சிறந்த ஒரு நல்ல காதல் மனநிலையில தாங்க இருப்பாரு. அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்க காதல் வாழ்க்கை இனிமையாக இருக்குங்க. உங்க காதலர் வந்து என்ன யோசிக்கிறாரு அப்படின்றதெல்லாம் நீங்க புரிந்து கொள்ளக்கூடிய சக்தி இன்னைக்கு இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் நீங்களும் நல்ல ரொமான்டிக் உணர்வுகள் இருக்கிறதுனால காதல் செய்வதற்கான வாய்ப்புகள் இன்னைக்கு நிறைய இருக்குங்க. உங்க காதலரை நீங்கள் வந்து ஊக்கப்படுத்தணுங்க. மகிழ்ச்சியாக இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை அனுபவிக்க முடியும். இன்றைய தினம் உங்களது குழந்தைகள் சில எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யாமல் போகலாம். அதனால கொஞ்சம் ஏமாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. இருந்தாலும் வந்து உங்க குழந்தைகள் எப்படி நடந்துக்கணுங்கிறத நீங்க அவங்களுக்கு கற்றுக் கொடுத்து நீங்கள் சிறப்பான வெற்றிகளை நீங்க தட்டி கொடுத்து வாங்க முடியும். எனவே உங்க குழந்தைகள்கிட்ட தட்டி கொடுத்து வேலை வாங்க வேண்டிய ஒரு நாள் இன்றைய தினம். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்க கோபத்தை கண்ட்ரோலா வச்சுக்கிறீங்க அப்படின்னா இந்த தினம் உங்களுக்கு கோபம் காரணமாக சில நிதி இழப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால நீங்க கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. அதனால உங்களுக்கு பொருளாதார தடைகளை வந்து நீக்கிக் கொள்ள முடியுங்க. இன்றைய தினம் முக்கியமான சில வேலையெல்லாம் நீங்களே முடிக்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக நிறைய உதவிகள் தேவைப்படுங்க. ஏன்னா சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு மற்றவர்கள் உதவி இல்லாமல் முடிக்க முடியாது. ஸோ சீக்கிரமா உங்க வேலைகளை வெற்றிகரமாக முடிக்கிறதுக்கு நண்பர்கள் உதவியை நாடலாம். ஆனால் சில வேலைகள் திரும்ப உங்ககிட்டயே வந்தாலும் அதை நீங்க வந்து திருத்தமாக செய்து முடிக்க முடியும். எனவே எப்படி இருந்தாலும் உங்க வேலைகளை நீங்க வந்து பகிர்ந்து கொண்டு செயல்படுத்துங்கள். முடியாத மற்றவங்களால முடியாத வேலையை நீங்களே செய்து கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ள முடியும். இன்றைய தினம் உங்களுக்கு தேவையானதை விட அதிகமான சில நேரத்தை வந்து நீங்கள் உருவாக்கி கொள்வதற்கு நேர மேலாண்மையை நீங்கள் சிறப்பாக யூட்டிலைஸ் பண்ணிக்க ரொம்ப முக்கியங்க.
திருமண மாணவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். ஏன்னா இனிமையான ஒரு நல்ல சர்ப்ரைஸ் திருமண வாழ்க்கையில பெறக்கூடிய யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. எனவே திருமண வாழ்க்கையை நீங்க என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாள். ஆரோக்கியம் சீராக இருக்கும், குடும்பம் அமைதியாக இருக்கும், வியாபாரம் சூப்பராக இருக்கும், கொடுக்கல் வாங்கல் பிரச்சனைகள் தீரும். சிறந்த ஒரு நாளுங்க. உங்களுக்கு நல்ல ஒரு ஃபீலிங் ஏற்படக்கூடிய ஒரு நாள். கனிவாக பேசுங்க, காரியங்களை சாதிக்க முடியும். இன்றைய தினம் பொறுமையாக செயல்படுங்க. மனதளவில் நல்ல மாற்றங்கள் உருவாகுங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன பெட்டராக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் பெஸ்ட்டான கலர் என்ன கலர் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நீங்கள் சந்தன நிறத்தை வந்து பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் த்ரீ இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நம்ம தனுசு ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மூலம் நட்சத்திரம் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் பயணங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால டிராவல் பண்ணுறதை தவிர்க்க வேண்டாங்க. நல்ல சாதகமான வாய்ப்புகள் உருவாகும். கனிவா அன்பா பேசுங்க. அதன் மூலமாக காரிய வெற்றிகள் அதிகரித்துக் கொள்ள முடியும். நல்ல சூழலை உருவாக்கி கொள்ள முடியுங்க. அனுகூலமான ஒரு நாள். பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் மன அமைதி கண்டிப்பாக பெறுங்க. ஏன்னா குடும்பத்திலும் அமைதி இன்னைக்கு சூப்பராக கிடைக்கும். உங்க திறமைக்கு உண்டான நல்ல வாய்ப்புகள் உருவாக்கக்கூடிய ஒரு நாள்கள். அதை சிறப்பாக பெஸ்ட்டாக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. அமைதி நிறைந்த நாள் இன்றைய தினம். உத்திராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் பொறுமை அப்படின்றது கண்டிப்பாக வேணுங்க. இன்றைய தினம் மனதளவில் நல்ல மாற்றங்கள், புதிய மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படலாம். சொந்த பந்தங்கள் வழியில உங்களுக்கு கெத்து கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான செல்வாக்கான ஒரு நாளுங்க, மதிப்பான ஒரு நாள். பெண்டிங்கான தடைப்பட்ட பண வரவுகள்லாம் இன்னைக்கு நீங்க கண்டிப்பாக வசூல் செய்து கொள்ள முடியும். அதனால நிதிநிலை உயருங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.